வாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டத்தை வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். இது வந்து பின்னாடி இருக்குது, வீட்டுக்கு பின்னாடி. ஸோ அதில் கொஞ்சம் வாழைத்தோட்டம் போட்டிருக்கோம். என்னென்னலாம் இருக்குதுன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். இது வந்து போன வருஷம் நாங்கள் சாப்பிட்டு வச்சுருந்த ஒரு கரும்பு தான். அதை வந்து சரி வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு பையனே கொண்டு வச்சாங்க. வச்சது தான் ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஆனால் வந்து இது எப்படி வளருதுன்னு தெரியல. ஏன்னா ஒரு சைடில் சரிஞ்சே வளர்ந்துருக்கு. பேலன்ஸுக்கு ஒரு கம்பு மாதிரி கொடுத்துருக்கோம். ஆனால் 2-3 டைம் கட் பண்ணிட்டோம். இந்த உயரத்துக்கு வளர்ந்து திருப்பி சரிஞ்சு விழுந்துருது. அதுக்கப்புறம் அங்கங்கே கொஞ்சம் ரோஜா செடி வச்சுருப்போம். இது ஃபுல்லாகவே நாட்டு ரோஜா தான். நல்லா உரம் போட்டு ஒரு 2-3 செடி வந்து வச்சுருப்போம். அதுக்கப்புறம் சுற்றி வந்து வாழை தான் இருக்கும். இதில் ஒரு நாட்டு ரோஜா நிற்கும். பூ வந்து இந்த கார்த்திகை மாதம் பனியனால் அவ்வளோவா பூ இல்லை, 1-2 தான் பூத்துருக்கு. அதுக்கப்புறம் இது கருவேப்பிலை தானாக வளர்ந்தது. பக்கத்துலேயே வந்து நாவல் பழம் மரம் நின்றுச்சு ஒரு 10 வருஷம் முன்னாடி. அது கட் பண்ணிட்டோம், இலை நிறைய உதிருதுன்னு. நிறைய பழங்கள் வந்து ஒரு 10-12 வருஷமாக நாங்கள் எடுத்தோம் இந்த நாவல் பழத்துலேருந்து. இப்போ வந்து கீழே வேர் வந்து தளிர் விட்டுருக்கு போல் நிற்கிது. அதுக்கு பக்கத்தில் இது என்ன செடின்னு தெரியல, மஞ்சள் பூ வந்து பூக்குது. பூசணிக்காவா புடலங்கான்னு தெரியல. அப்படி விட்டுருக்கோம். ஒரு படர்ந்து நெல்லிக்காய் மரத்தோடு நிற்கிது. ஆனால் பச்சை கா வந்திருக்கு. கா வந்தால் தான் தெரியும் அது என்னதுன்னு, பூசணிக்காவா தடியங்காவான்னு தெரியல. அப்புறம் சுற்றி வாழை மரம் தான். இது நேந்திரம் பழம் தான். ஒரு 2 கன்று தான் அம்மா வீட்டிலேருந்து கொடுத்து விட்டாங்க. அதை எடுத்து பக்க கன்று எடுத்துட்டு அவ்வளவும் அதில் வரக்கூடிய பக்க கன்று ஃபுல்லாகவே தனித்தனியாக செப்பரேட்டாக வச்சோன்னா எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். அந்த 2 கன்று வச்சு வரும்போதே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு அதிலேருந்து தார் எடுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் தான் அதில் உள்ள பக்க கன்று எடுத்து வீடு சுற்றியும் நாங்கள் வச்சுருந்தோம். எப்படியும் ஒரு 15 நாள் ஒருத்தோட ஒரு தார் எப்படி எங்களுக்கு வந்துடும் இந்த வாழைத்தோட்டத்துலேருந்து. இது வந்து வீட்டில் நெல்லிக்காய் வச்சுருக்கோம். பெருமாளுக்கு உகந்ததெல்லாம், அதனால வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் மரம் நிற்கிது. இந்த மரம் நிற்கிது, ஒரு பெரிய மரம் நிற்கி, காட்டு நெல்லிக்காய். இது கரும்பு ஒரு சின்ன துண்டு அந்தந்த இடத்துல வச்சுருந்துச்சு. நல்லா மழை பெஞ்சனால நல்லா தண்ணியாச்சு எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் இது மருதாணி வந்து ஒரு கம்பு தாங்க வச்சேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. நல்லா இந்த மழைக்கு ரொம்ப அழகாகவே வந்துட்டு. அப்புறம் வீடு சுற்றி வந்து சைடு ஃபுல்லாகவே வாழை தோட்டம்தான். இதில் வந்து ரெட் கலரில் ஒரு தண்டு மாதிரி நிற்கும் பாருங்கள். அது வந்து செவ்வாழை. ரெண்டே ரெண்டு கன்று எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ ஒரு 6 மாதம் ஆச்சு. நல்லா மழைக்கு அழகாக வந்துட்டு. அந்த நேத்திரங்காய் வந்து பச்சை கலரில் இருக்கும். அந்த செவ்வாழை வந்து தண்டே ஒரு சிவப்பு கலரில் இருக்கும். இப்போ இதுலேயும் பக்க கன்று வந்த பிறகு சுற்றி எடுத்து வைக்கணும் வச்சுருக்கோம். ஸோ அது இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து ஒரு 6 மாதம் இருக்கும் எடுத்துகிட்டு வந்தேன். அதையும் வச்சாச்சு. இது ஃபுல்லாகவே நேந்திர பழம்தான். சுற்றி வீடை சுற்றி நாங்கள் அதான் வச்சுருக்கோம். அது பக்கத்தில் சைடில் வந்து ஒரு சீத்தா மரம் நிற்கிது. ஏன்னா கீழே இறங்கி போக முடியாது, அவ்வளோவே சகதி தண்ணியாக தான் இருக்குது. மழை ஃபுல்லாகவே கண்டினியூஸாக மழை தான் எங்கள் ஏரியாவில். இது வந்து பூசணிக்காய் நினைக்கிறேன். நான் மஞ்சள் பூ பூத்துருக்கு. காய் வந்தால் தெரியும் அது என்னதுன்னு.
நல்ல 10 நாளாக நல்லா பெஞ்ச மழைக்கு வந்து நல்லா செடியெலாம் பச்சை பச்சேல்னு நிற்கிது. அதுக்கப்புறம் சைடில் வந்து ஒரு சப்போட்டா மரம் நிற்கிது. பறிக்க முடியாது, குருவிகள் பறவைகள் வந்து சாப்பிட்டு போயிடும். அதனால் அதுக்காண்டி அந்த சப்போட்டா மரம் விட்டாச்சு. இதுதான் எங்கள் வீட்டில் உள்ள பின்னாடி உள்ள தோட்டம். நான் ஃப்ரெண்டு தோட்டம் வந்து நான் உங்களுக்கு எடுத்து காணிக்கேன் அந்த கார்டனை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன். இது வந்து மாமரம். இது நிறைய வருஷமாச்சு, காயே காய்க்கல. சரி, நாங்கள் அதை விட்டுருக்கோம் மாமரத்தை.